மஸ்ஹுல் உதுனைன், காதுக்கு மசகு செய்யக்கூடியது அந்த சுன்னத்தை நமக்கு சொல்லித்தராங்க. அகல்லுஹு அக்மலுஹு, அதில் குறைந்தபட்ச அளவு எப்படி நம்ம வந்து அந்த சுன்னத்தை நிறைவேற்றலாம் அப்படின்னா, ஈசாலுல் பலலி இலைஹிமா, அந்த இரண்டு காதின் பக்கம் தண்ணீரை அடைய செய்வது. சும்மா கையில் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு என்ன செய்கிறது, இப்படி காதை இப்படி என்னது அப்படி தடவி விடுறது. இதில் பரிபூரணமான முறை என்ன அப்படின்னா, ஒரு 3 ஸ்டெப்பு அதில் நமக்கு என்ன செய்கிறாங்க, சொல்லித்தராங்க. ஐயம்சஹ லாகிரகுமா வ பாத்தினகுமா பி இபஹாமைஹி வ சப்பாபத்தைஹி பிமா இன் கைரி மா இ ராசி. தலைக்கு மசகு செய்தோம்ல அந்த தண்ணி அல்லாமல் புதுசாக நம்ம என்னது கையில் கொஞ்சம் தண்ணியை வாங்கிக்கிட்டு பெருவிரல் இன்னும் ஆட்காட்டி விரல் இந்த இரண்டு விரல்களையும் கொண்டு காதினுடைய உட்புறம் வெளிப்புறம் இரண்டையும் நம்ம என்ன செய்திடணும், தடவிடணும். காதினுடைய உட்புறத்துலையும் தடவணும், வெளிப்புறத்துலையும் தடவணும். பெருவிரல்களை கொண்டு ஆட்காட்டு விரலை கொண்டு தலைக்கு எடுத்த அந்த தலைக்கு மசகு செய்தோம்ல அந்த தண்ணி எல்லாம் புதுசாக தண்ணி லைட்டாக கையில் வாங்கிக்கணும். ஒன்று. ரெண்டாவது என்ன செய்யணும் அப்படின்னா, சிமாஹைஹி பி தரஃபை முசப்பஹத்தைஹி பி மா இன் ஜதீது, மறுபடியும் புதுசாக தண்ணியை லைட்டாக நம்ம என்ன செய்யணும் கையில் உள்வாங்கிட்டு அத்தகையாத்து விரலை கொண்டு காதினுடைய ஓட்டை இருக்குல்ல அந்த ஓட்டையை நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணணும் மசகு செய்யும்போது. இது ரெண்டாவது. மூணாவது, சும்ம யுல்சிக்கு கஃபைஹி வஹுமா மபுலூலத்தானி பில் உதுனைன் இஸ்திஹாரன். இரண்டு கைகள்லையும் மறுபடியும் தண்ணியை வாங்கிட்டு காதினுடைய வெளிப்பகுதியில் இப்படி நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் ஈரப்படுத்தணும். காதுக்கு மசகு செய்வது 3 முறை. ஒன்று காதினுடைய உட்பகுதி வெளிப்பகுதியை நம்ம என்ன செய்யணும், ஆட்காட்டி விரல் சப்பாபத்து இன்னும் அந்த பெருவிரலை கொண்டு நம்ம என்ன செய்யணும், இது பண்ணணும், தடவணும். ரெண்டாவது காதினுடைய ஓட்டையை புது தண்ணியை வச்சு இது பண்ணணும். லாஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் தண்ணியை வாங்கி காதை எப்படி என்ன செய்யணும், காதினுடைய வெளிப்புறத்தை ஈரப்படுத்தணும்.